இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு இன்னொரு இடத்தை உங்களுக்கு காண்பிக்கிறோம். இயேசு விழிக்கிறார் ஊழியத்துல பல இடங்களை பார்த்து கொண்டு வர்றீங்கல்ல. இந்த இடம் வந்து ஒரு தோட்டம். ஆண்டவர் சில வருஷத்துக்கு முன்னால நமக்கு ஒரு அழகான ஒரு பெரிய தோட்டத்தை கொடுத்தார். இது எதுக்கு ஆண்டவரே என்பதாக நான் கேள்வி எழுப்பின போது ஆண்டவர் சொன்னார், இதை ஜெப தோட்டமாக நீ உருவாக்கணும், நான் சொல்லுகிறபடி செய்து வை, வரும் நாட்களில் திரளான மக்கள் இங்கே வந்து ஜெபிப்பாங்க என்று ஆண்டவர் சொன்னார். அதன்படி நான் காத்திருந்து ஜெபித்த போது வேதத்தில் இருக்கிற மூன்று தோட்டங்களை ஆண்டவர் ஞாபகப்படுத்தி அந்த மூன்று விதமான தோட்டத்தை இந்த இடத்துல உருவாக்கணும்னு கர்த்தர் சொன்னார். முதலாவது தோட்டம் ஏதேன் தோட்டம். ஏதேன் ஒரு பெரிய தோட்டம் தானே, அங்கதான் ஆதாம் ஏவாளை கர்த்தர் வைத்தார். அப்ப அந்த தோட்டத்துக்கு ஆண்டவர் என்ன பேர் கொடுத்தார்? தேவனோடு நடக்கிற தோட்டம். அங்கே கர்த்தர் ஆதாம் ஏவாளோடு நடக்கும்படி வந்தாரா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்குது, ஆண்டவர் நடந்தார். அதனால இந்த தோட்டத்துக்கு பேர் garden of walking with God, தேவனோடு நடக்கிற ஒரு பகுதி. அதே மாதிரி நடந்து ஜெபிக்கவும் கொஞ்சம் உட்கார்ந்து தியானிக்கான வசதிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. சரி, மற்ற தோட்டங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறார் கேட்குறீங்களா? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம், கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நீங்க மேன்மையா இருக்கணும். நீங்க படிச்சு கொண்டிருந்தா அதுல மேன்மையான இடத்துல இருக்கணும். வேலை செய்து கொண்டிருந்தா அதுல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும். பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்தா அதுல மேன்மையா உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும். முதன்மையா இருக்கணும். அதான் ஆண்டவருடைய விருப்பம். நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்போ உன்னை சகல ஜனங்களில மேன்மையாக வைப்பேன். அதான் தேவனுடைய விருப்பம். உங்களை வைப்பார். எங்கெங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன், எவ்வளவு பிரயாசப்பட ஒண்ணு நடக்க மாட்டேங்குதே. நீங்க பிரயாசப்பட்டெல்லாம் மேன்மையான இடத்துக்கு வர முடியாது. அப்படி வந்தாலும் அது பாடு, பிரச்சனை, நெருக்கத்துக்குள்ள இருக்கும். கர்த்தர் உங்களை மேன்மையா வைக்கணும். அப்ப ஆண்டவர் மேன்மை வைக்கணும் என்ன செய்யணும் தெரியுமா? அந்த வசனத்தின் முன்பகுதியில சொல்லி இருக்கிறாரு, தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலே மேன்மையாக வைப்பார். ஆண்டவர் சொல்றது இதுதான். நான் வந்து நான் கடினமா உழைக்கிறேன், பிரயாசப்படுகிறேன், நிறைய படிக்கிறேன், இல்லை எஃபர்ட் போடுகிறேன், எல்லாம் பண்ணாலும் இப்படிதானே ஆகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் தேவைதான் நமக்கு. சோம்பேறிகளுக்கு உதவி செய்ய முடியாது. நல்லா படிச்சாதான் வெற்றி பெற முடியும். நல்லா உழைச்சாதான் நீங்க ஆசீர்வாதத்தை காண முடியும். அதெல்லாம் கட்டாயம் தேவை. எல்லாவற்றுக்கும் மேன்மையானது தேவனுடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வதில் உண்மையாயிருப்பது. அதான் சொல்றார். இதை செய்தா உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, இது நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம். இந்த ஊழியம் ஒரு சின்ன கிராமத்துல இவ்வளோடு ஆரம்பிச்சது. இன்றைக்கு உலகம் முழுவதும் பல தேசங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? திறமெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு கேட்டு அதன்படி நடந்ததுனால உண்டான ஆசீர்வாதம் தான். ரொம்ப சிம்பிள். அதனால ஆண்டவருடைய சமூகத்துல காத்துருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கவனிங்க. அவர் சொல்ற கட்டளையின்படி நடக்கிறதுல உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். அவ்வளவுதான். தெரிந்து கொண்டீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, உங்களுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிந்து அதற்கு நான் உண்மையாய் உம்மை பின்பற்ற என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க சொல்லுகிறபடி நான் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுவேன். நீங்க சொல்லுகிறபடி செய்வேன்னு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் எல்லா ஜனங்களிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். அப்படி ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் உம்முடைய வார்த்தைகளை கவனித்து அதன்படி நடக்கவும் அதிலே உண்மையுள்ளவனாய் இருந்து உம்மை பின்பற்றவும் என்னை அர்ப்பணிக்கிறேன். நீர் வாக்கு கொடுத்தபடி என்னை மேன்மையாக வைப்பீர், என்னை மேன்மைப்படுத்துவீர், என்னை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களை காட்டிலே மேன்மைப்படுத்துவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.